Hello friends, back to Bhavani lifestyle. என்னன்னு தெரியல, காலையில விஸ்கி ரொம்ப மூட் அவுட்டாக டல்லாக இருக்கா, ஏதோ கவலையும் வருத்தத்தோடு இருக்கா. எனக்கு தான் 1008 கவலை, உனக்கு என்னடி கவலைன்னு சொன்னால் புரிய மாட்டேங்கிறா. சொல்கிறா, உங்கள் கவலையில் நான் பங்கு எடுத்துக்கிறேன் மம்மி, நீங்கள் மட்டும் கவலைப்படுறீங்க, உங்கள் கூட கவலைப்படுறது வேறு யாரும் இல்லை, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு என் கூட சேர்ந்து கவலைப்படுறது ஐக்கியமாயிட்டா. எப்பவும் கேரட் கொடுத்தா லபக்கு லபக்குன்னு திம்பா, இப்போ வேண்டாமா. இப்போ நான் அந்த கவலையை கொண்டாடுறதுக்காக ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னே எங்கள் அம்மா இந்த டிஷ் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. அடிக்கடி இல்லை, அந்த நேரம் நிலமை எப்படி அப்படி செஞ்சு தருவாங்க. அந்த கவலைக்கு நம்ம ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு டிஷ் பண்ண போகிறேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா, 3 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, வெங்காயம், வேக வச்ச பட்டாணி, ஒரு 2-3 ஸ்லைஸ் பிரெட். வாங்க போய் கவலையை மறக்கலாம். இப்போ எல்லா கவலையும் போட்டு நல்லா இடித்தாச்சு. இதில் இப்போ பட்டாணி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட்டு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகா, பிச்சு கரம் மசாலா. இன்றைக்கி கவலையாக நம்மளான்னு ஒரு கை பார்த்துடலாங்கோ. இப்போ நம்ம கவலை, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியத்துக்குள்ளே உள்ளே போட்டு மூழ்கி ஒரு பெச பெசஞ்சாச்சு. இப்போ நம்மள்ட்ட வெறும் மூணே மூணு ஸ்லைஸ் பிரெட் தான் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம 50 வருஷம் முன்ன டிஷ் பண்ண போகிறோம். இந்த ப்ரெட்டை முத நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம், சரிங்களா? ரொம்ப முக்கி கொல கொலன்னு ஆக்க வேண்டாம், சும்மா ஒரு முக்கு. இதை அப்படியே இந்த பெட்டில் படுக்க வச்சிடலாம். இப்போ அந்த பூரணத்தை பெரிய திருப்பதி லட்டு மாதிரி பிடிச்சி இதில் வச்சிடலாம். இப்போ இது மூணு, இது ஒரு ஒரு லட்டும் ஒரு ஒரு ப்ரெட்டும் கொடுத்தாச்சு. இன்னும் நம்மள்ட்ட பாதி ப்ரெட்டு இவ்வளோ இது இருக்குது. இதை கடைசியில் ஃபைனலில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ என்னடி செய்ய போகிற? இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து இது மேலே 2 கை வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கணும். கேமராவை பிடிச்சிட்டு அமுக்க முடியாது, கொஞ்சம் நில்லுங்க, அப்படியே பாருங்கள், வேடிக்கை பாருங்கள். இப்போ நமக்கு பூரணம் கூடி போச்சு, ப்ரெட்டு குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் 3 லட்டு பிடிச்சாச்சு. இதில் வந்து பூரணம் இவ்வளோ இருக்குது, பாதி இருக்குது. இதையும் அப்படியே கவர் பண்ணிடலாம். வேடிக்கை பாருங்கன்னு சொன்னால இதில் தான் வேடிக்கை இருக்குது, பாதி பாகத்தை காணும். இதை நம்ம கவர் பண்ணணும். இப்போ கொஞ்சோண்டு ரவையை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை எதுக்குன்னா இது ஃபுல்லாக கோட் பண்ணுறதுக்காக, நல்லா இன்னும் க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு வரும். எங்கள் அம்மா அந்த காலம் இப்படி செஞ்சாங்க. நான் இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் எங்கள் அம்மா எப்படி செஞ்சாலும் அதே மாதிரி பார்த்து நானும் செய்ய ஆரம்பிச்சேன். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இதில் கோட்டிங்க்கு வேறு எதுவும் போட்டிருக்கலாம். ஆனால் அவங்க எதுவும் போடாத பட்சத்தில் நான் எப்படி போடணும், நானும் அப்படியே செஞ்சுட்டேன். இந்த இவங்க 3 பேரையும் அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரே களத்தில் 2 பேரும் இறக்கிட்டேன். கேஸை சிம்மாக தான் வச்சுருக்கேன். கூட்டி வச்சேன்னு வச்சுக்க, உள்ளே பூரணம் வந்து ஸ்டப்பிங் வந்து வேகாது, வெளியே வந்து கரிஞ்சி போகும். அதனால் ஸ்லோலே வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் வந்து எனக்கு எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க ஞாபகமாக நான் பண்ணுறேன். இப்போ நான் என் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கேன். அவங்க அவங்க ஞாபகமாக அவங்க பிள்ளைங்களுக்கு பண்ணி தராங்க, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனால் தான் உள்ளே இருக்க ஸ்டப்பிங் ஸ்டாப்பாகவும் சாஃப்டாகவும் மேலே உள்ளதுக்கு க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். நான் எங்கள் அம்மா ஞாபகமாக இந்த டிஷ் பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் அம்மா ஞாபகமாக ஏதாவது செஞ்சு அசத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக.